FTP நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமால இருந்து ஒரு பெரிய படம் ரிலீஸ் இருக்கு, அதான் இந்தியன் 2. அதை நம்ம ராஜா பார்த்துட்டு வந்திருக்காரு. So, ராஜா, இந்தியன் 2 எப்படி இருக்கு?
ம். இந்தியன் 1 வந்து நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும்போது இதை எப்படி வந்து பார்த்து கொண்டாடி அது இப்போ வரைக்கும் வந்து ஒரு நினைவுகளாக இருக்குது.
ஆமா.
எப்படி வந்து நான் இது வந்து உதயம் தேட்டரில் வந்து ஃபேமிலியோட பார்த்ததெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது அப்படி ஒரு செலிப்ரேட் பண்ண ஒரு இந்தியன் தாத்தா ஒரு 28 வருஷம் கழிச்சு திரும்ப வந்திருக்காரு. ஆனால் என்னடானா அந்த இந்தியன் 1 பார்த்துட்டு வந்த ஒரு உற்சாகம் சந்தோஷம் வந்து இந்தியன் 2ல சுத்தமாக இல்லை.
ம்
ஸோ அப்படிதான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்தியன் வந்து எப்படி இருந்துச்சு அந்த படம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட், அதுவும் பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் பார்த்தா ஒரே டியூரேஷன் தான்.
ம் ம்
அதுவும் ஒரு 3 மணி நேரம் தாண்டி ஓடக்கூடிய படம், இது ஒரு 3 மணி நேரம் தாண்டி ஓடக்கூடிய படம். ஆனால் அதுல இருந்த ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் அந்த ஒரு ஃபிளாஷ்பேக் சீன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் முக்கியமாக கவுண்டமணி செந்தில் காமெடியாக இருக்கட்டும், இது அப்புறம் சுஜாதாவோட வசனங்களாக இருக்கட்டும், ஜீவாவோட சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதெல்லாம் மேலே தாண்டி ஓவராலாக சங்கர் சாரோட ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து, அதுக்கப்புறம் வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப்லேருந்து கமல் சார் பர்ஃபார்மன்ஸ், அந்த டூயல் ரோலு, ஒன்றும் ஒன்றும் அதை அடிக்கிட்டே போகலாம் அதோட ப்ளஸ்ஸை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு
இப்போ நம்ம அவ்வளோ பெரிய ரோல் பார்க்கும்போது அவர் நம்மளுக்கே பிரமிப்பாச்சு. பல பேருக்கு அது கமலா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம் கமலா அப்போ பார்க்கும்போது இது உண்மையிலே கமல் சார் தானா இல்லை வேற யாரோ ஒரு தாத்தா நடிச்சிட்டு இருக்காரா அந்த மாதிரி ஒரு மேக்கப்பா இருந்தது அந்த காலத்தில் பார்க்கும்போது.
அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த மேக்கப்பு. ஆ
ஆனால் என்னடானா இது இப்போ நான் சொன்ன ப்ளஸ் இருந்ததுல இந்தியன் 1ல இது எல்லாமே இந்தியன் 2ல வந்து ஒரு மைனஸாக இருந்துச்சு.
ம்
ஏன்னா வந்து அதே மாதிரி டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங் தான், 3 hours 1 minute படம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரம் ஃபர்ஸ்ட் ஹாஃபே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே நெளிகிற மாதிரி ஆகி போச்சு படத்தில்.
ம்
ஒரு யூடியூப் சேனல் நம்மள மாதிரி இல்லை, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு யங் டீம் அவங்க வந்து இந்த மாதிரி சோசியல் சமூகத்தில் நடக்கிறதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு இது காமிக்கா கொஞ்சம் காமெடியாக வச்சு ஒரு கார்ட்டூன் கேரக்டர்லாம் வச்சு கொஞ்சம் கிரியேட்டிவாக ஒரு வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நடக்கிற ஊழலில் வந்து சரி இதுக்கு மேலே ஒரு ஆள் வரணும் அப்படின்னு சொல்லி, ஸோ இந்தியன் தாத்தா 28 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அவரை நம்ம திரும்ப ட்ரெயின் பண்ணி கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கம்பேக் இந்தியன் சொல்லி மிகப்பெரிய ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
கூப்பிட்டாலாம் வந்துருவாங்களா என்ன?
அவர் இங்க இருந்தோ ஒரு தாய்வான்ல இருக்காரு. ஸோ அங்கேருந்து வராரு, வந்து என்னென்னலாம் பண்றாரு.
ஆ
அதுக்கப்புறம் அவர் பண்ணதே பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் ஆகுது செகண்ட் ஹாஃப்ல.
ஆ
அந்த பேக் ஃபயர் ஆனதுனால இருக்கிற இந்த டீமே வந்து இந்தியனை வந்து கோ பேக் இந்தியன் அப்படிங்கிறாங்க.
ஆ
இந்த கோ பேக் இந்தியன்ல திரும்ப அப்பா என்னப்பா அது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்படி கிளம்புறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சம்பவம் செய்யறாரு, அதோட அப்படி படம் முடியுது.
ஆ
இதுக்கப்புறம் வந்து செகண்ட் இந்தியன் 3ல தான் அதோட கண்டினியூஷன்.
ம்
அதுல வந்து இந்தியன் 3 பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு கண்டினியூஷன் ஆகுது. அது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் படம் எடுத்துட்டு போல சங்கர் சார். அதை 2 பாட்டா போய் டிவைட் பண்ணிருக்காங்க. என்னடா இது ஒரே பாட்டா எடுத்துக்கலாமோ, இந்தியன் அப்படியே இந்தியன் 2வே 3 இல்லாம ஒரே பாட்டா எடுத்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீன்ஸ் எல்லாமே ரொம்ப வள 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 வளன்னு போற மாதிரி இருக்கு.
ம் இந்த காஜல் அகர்வால் நடிச்சிருக்காங்க.
அந்த காஜல் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இல்லை, செகண்ட் பார்ட். இந்த படத்துல ஹீரோயின் பார்த்தா ஒரு முக்கியத்துவமான கேரக்டர் யாருக்குமே கிடையாது.
ஆ
பிரியா பவானி சங்கர் பார்த்தா அந்த குரூப்ல ஒரு ஆளா வராங்க.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களே. அதுக்கப்புறம் வந்து சித்தார்த்தோட லவ் இன்ட்ரெஸ்டாக வந்து ரகுல் பிரீத் சிங் வராங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு எமோஷனல் சீன் இருக்கு தவிர மற்றபடி ஹீரோயின்ஸுக்கு வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒரு இதே கிடையாது.
அது போன போன இந்தியன் ஒன்ல இந்த கவுண்டமணி செந்தில் காமெடி அதெல்லாம் இருந்துச்சு. இந்த இந்த இந்தியன் ஆமா.
அது வந்து ஒரு லெஜெண்டரி டூயோ அது. ஸோ அந்த நம்ம கவுண்டமணி செந்தில் காமெடியெல்லாம் நம்ம இதில் எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ அந்த மாதிரி காமெடி பண்ணுறதுக்கே ஆள் கிடையாது தமிழ் சினிமாவில், அது வேற விஷயம்.
ஆ. ம். ம்.
ஆனால் என்னன்னா அந்த காமெடி வந்து ஆஃபீஸர் அப்படின்னு இவர் பம்புறதும், இவர் வந்து எங்கத்தாலும் பேசுறதும் அந்த மாதிரி ஒரு இது கூட இங்கே இல்லை.
இந்த இர்ற விட்டுட்டீங்க, இர்ற விட்டுட்டீங்க.
இந்த ஜெகனும் மனோபாலாவும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க காமெடிக்கு, ஆனால் சுத்தமாக அது காமெடி ஒர்க் அவுட்டே ஆகல.
ம். ம்.
ஸோ காமெடியே இல்லை அந்த படத்தில். இந்த படத்தில் காமெடிங்கிற வேலை அந்த ஒரு வேர்ஷனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
இதில் இன்னொரு முக்கியமான டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா வந்து அனிருத் வந்து உண்மையிலே அனிருத் வந்து இப்போ அவர் தான் one of the leading music director. அவர் வந்து இந்த படத்துக்காக அவரால் என்னதான் அவரும் கடுமையாக உழைச்சிருக்காரு. ஆனால் அந்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்னும் விமர்சனத்துக்காக தான் உள்ளாகுது.
ம்.
ஏன்னா படத்துல ஒரு பிஜிஎம் வருது, படத்துல ஓவராலாக ஒரு பிஜிஎம் நல்லாவே பண்ணியிருக்காரு, நல்லாவே பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் நமக்கு வந்து அது பத்தலை அது. ஏன்னா நம்ம அந்த அந்த பிஜிஎம் வந்து கேட்டோம், நம்ம இந்தியன்ல வந்த அந்த ஏஆர் ரஹ்மானோட அந்த பிஜிஎம் கேட்டதுக்கப்புறம் இது வந்து நமக்கு வந்து அந்த எவ்வளோதான் ஒரு உழைச்சாலும் அது சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது.
ஆ.
அந்த சாட்டிஸ்ஃபை ஆக மைண்ட் செட்டே நமக்கு வர மாட்டேங்குது.
ம்.
அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக இருக்குமோ நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதில் இது இந்த இந்தியன் டூலேயே வந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வர 3-4 இடத்துல வந்து அந்த பிஜிஎம் வருது. அது வந்ததுக்கப்புறம் நமக்கு அப்பா சூப்பரா அப்படிங்கிற மாதிரி தெரியுதே தவிர மற்றபடி இவர் எல்லா சீனுக்கும் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. ஆனா அது வந்து நமக்கு வந்து மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது.
ம்.
அது ஏன்னா நம்ம அந்த அதிலே ஊறி போயிட்டோம் போல இந்தியன் அந்த பிஜிஎம்ல. அதனால என்னதான் அனிருத் திரும்ப அது கொண்டு வந்தாலும் அது நமக்கு ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த பழைய மியூசிக் போட்டால் தான் மனசுக்கு வந்து திருப்தியா இருக்க மாதிரி இருக்கு. அதுதான் இன்னொரு பெரிய டிராபேக்காக இருக்குது. பாட்டெல்லாம் ஒன்றும் சொல்றதே தேவையில்ல. அதுவும் தாத்தா வராரு கதரை விட போறாருலாம் நமக்கு வந்து கதரை விட்டு தேட்டரில் விட்டு ஓடினவனு தான் ஜாஸ்தியாக இருக்கு.
பாட்டுலாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அதான் நம்ம ஏஆர் ரஹ்மான் என்னதான் நம்மளால கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு மைண்ட்ல போய் உட்காந்தாலும் நம்மளோட மைண்ட் செட்டு மென்டாலிட்டி வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கே கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அது வந்து தவிர்க்கவே முடியல.
ம்.
அது உண்மையிலே அனிருத்துக்கு வந்து அனிருத் கடுமையாக உழைச்சிருக்காரு, அது எந்த வித டவுட்டும் கிடையாது.
ம்.
முக்கியமாக வந்து சேனாபதிக்கு வந்து சேனாபதினு சொல்லி அவரே ஒரு பாட்டுலாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து கேட்க நல்லா இருக்கு. ஆனால் நம்மளால மைண்டு அதை ஒத்துக்க மாட்டேங்குது. அவ்வளோதான் வித்தியாசம்.
இது கமல் சார் நடிப்பு எப்படி இருந்துச்சு?
அவரோட நடிப்பு வந்து உண்மையிலேயே அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. உண்மையிலே வந்து கமல் சார் வந்து அவரோட ரோலை வந்து நல்லாவே பண்ணிட்டாரு. இத்தனைக்கும் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் எல்லாமே கரெக்டாக இருந்தது. பண்ண மேக்கப் தான் வந்து என்னன்னா அந்த 28 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி மேக்கப் போட்டாங்க. இந்த வாட்டி என்னடா ஏதோ கோட்டை விட்ட மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி, ஒருவேளை டெக்னாலஜி வைஸ் இவ்வளோதான் மேக்கப் போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதோட பெட்டராக பண்ணியிருக்க முடியுமா? ஏன்னா நிறைய சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த மேக்கப்புங்கிறது தெரியுது, பிளாஸ்டிக் மேக்கப்னு பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் 96ல வந்து அந்த மேக்கப் பண்ணாலும் நமக்கு மேக்கப்னு தெரியல.
மேக்கப் பண்றதே தெரியல, யாரோ வயசான ஆள் நடிக்கிற மாதிரியே இருந்துச்சு.
அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல அது புதுசாக இருந்தது டெக்னாலஜி. அதனால வந்து அதை நம்ம அப்படி இருந்துச்சான்னு எனக்கு புரியல. ஏன்னா இந்த வாட்டி என்னன்னா அந்த மேக்கப்பே வந்து நம்மளால வந்து ஒத்து போக முடியல. ஸோ அந்த மாதிரி இருந்தது.
ம்.
இதில் ஏர்போர்ட் சீனில் ஒரு மேக்கப்ல வருவார், உண்மையாக அது சூப்பராக இருந்துச்சு.
ம்.
ஒரு சைனீஸா மேக்கப், அது சொல்லக்கூடாது, அது மேக்கப்பா போட்டு வருவாரு. அந்த சீன்ல பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கே சர்ப்ரைஸா இருந்தது. தவிர அந்த தாத்தா ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட மொனாட்டனஸா இருந்தது. அந்த வர்மக்கலையும் ரொம்ப மொனாட்டனஸா இருந்தது.
ம்.
இந்த வர்மக்கலை வந்து திரும்பவும் சங்கர் சார் வந்து என்னன்னா அந்த அன்னியன்ல வந்து அந்த கருட புராணம்ல வந்து ஒவ்வொரு கொலைக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொல்லுவார் அன்னியன்.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் வந்து இவர் ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இந்த ஸ்ட்ரோக்கு பண்ணா இப்படி ஆகும், நீ சிரிச்சுக்கிட்டு இருப்ப, இந்த ஸ்ட்ரோக் பண்ணா நீ பாட்டு பாடுவ, இந்த ஸ்ட்ரோக் பண்ணா நீ ஓடுவ அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு தண்ணியிலே விளக்கம் கொடுத்துட்டே இருக்காரு.
ம்.
அது வந்து ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு சீன்லையும் வந்து அது ஒரு போரிங்காக இருந்தது மாதிரி இருந்துச்சு.
உண்மையிலே சங்கர் சாரை பொறுத்த வரைக்கும் I think அது வந்து ஸ்பென்ட் ஃபோர்ஸ்ன்னு நம்ம சொல்லணும். ஆனால் அந்த பழைய சங்கர் நம்ம இந்தியன் வரைக்கும் பார்த்த சங்கரை மறுபடியும் பார்ப்போமான்னு தெரியல. இந்தியனுக்கு பிறகு அவரோட படங்களில் பெரிய தோய்வு வந்துட்டு தான் இருக்கு. ஸோ
அதுக்கு நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சுஜாதா சார் இல்லாதனால தான் வந்து எப்படி இருக்கு நாங்க.
ஆமாம், அவருக்கு ஒரு லைஃப்.
ஏன்னா சங்கர் சாருமே ஒரு நல்ல ரைட்டர். ஏன்னா சுஜாதா சார் வந்து நிறைய படத்துல வந்து அவர் வந்து எழுதினாலும் சங்கர் சாரும் அதுக்கு மேல ஒரு மெழுகேத்துற மாதிரி அவரும் ஒரு டைலாக்ஸ் எழுதிட்டு இருப்பாரு.
ம்.
ஆனா என்னன்னா அந்த சிவாஜி இந்திரன் தான் லாஸ்டா அவங்க கொலாபரேட் பண்ண படம். அதுக்கப்புறம் அந்த சங்கர் சாரோட படம் வந்து எதுவுமே அந்த அளவு பேசப்படல. அந்த அந்த ஆமா ஐ 2.0, அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்தியன் 2.
ஐயாட்டம், இந்த இந்தியன் 2, இந்தியன் 2.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நமக்கு ஏதோ ஓகே, உண்மையிலே சுஜாதா சார் இல்லாமல் சங்கர் சார் கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்காரு போல இருக்கு அந்த ரைட்டிங் வைஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது.
ம். ம்.
என்னன்னா படத்துல ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும்னா வந்து உண்மையிலேயே ரவிவர்மனோட சினிமாட்டோகிராஃபி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் முத்துராஜோட ஆர்ட் ஒர்க் வந்து சொல்லவே தேவையில்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரொடக்ஷன் வைஸ் எல்லாமே செம்மையாக இருக்கே தவிர ரைட்டிங் வைஸ் உண்மையிலே இதை கோட்டை விட்டாங்க. ஏன்னா வந்து படத்துல லேகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேகிங் சீன் கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு கோர்வையாக போக மாட்டேங்குது படம். ஏன்னா சங்கர் சாரோட ஸ்க்ரீன் பிளேவே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உண்மையிலே முன்னாடி இப்போ ப்ரீவியஸ் படம் ஜென்டில்மேன் ஆகட்டும், காதலான இருக்கட்டும், அன்னியன் வரைக்குமே அன்னியன் மாதிரி ஒரு குழப்பமான படமே பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் அவரோட ஸ்க்ரீன் பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமே இல்லாமல் ரொம்ப தெளிவான ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கும். அன்னியன் வந்து கொஞ்சம் பிசுத்தனாலும் குழம்பிடும் படம், என்னடா அது என்னடா உண்மை புரியலங்கிற மாதிரி ஆயிரும்.
ம்.
ஆனால் அப்பேற்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளேவே, அப்புறம் காம்ப்ளிகேட்டட் ஒரு ஸ்க்ரீன் பிளேவே அவர் ரொம்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி எழுதியிருப்பாரு. ஆனால் இதுல என்னடா அது இப்படி இருக்கு, ஒண்ணுமே ஒரு சீனுக்கு இன்னொரு சீனுக்கு, ஒரு சீன்ல பார்த்தா அவர் குஜராத்ல வந்து கொலை பண்ணிட்டு இருக்காரு, அதே சைமன் டென்னிஸ்ல பார்த்தா இங்க நடக்கிற ஊழல காட்டுறாங்க, திரும்ப அங்க போறாங்க, திரும்ப இங்க வராங்க, அப்படி ஒரு மாறி மாறி போயிட்டு இருக்கு.
ம்.
அதுதான் வந்து என்னமோ தெரியல இந்த படத்துல என்ன எப்படி இது மிஸ் ஆனிச்சு சங்கர் சாருக்குன்னு இப்போ வரைக்கும் ஒரு புரியல. ஏன்னா சங்கர் சார் மாதிரி ஒரு லெஜெண்டரி டைரக்டருக்கே அது மிஸ் ஆனதுதான் ஒரு தமிழ் சினிமாக்கே உண்மையிலேயே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் சொல்லணும்.
ம். சரி ராஜா, இப்போ ஃபைனலாக இந்தியன் 2ன்ற இந்த படம் நான் பார்க்கலாமா இல்லை ஃபேமிலியோட போய் எப்படி?
இல்லை கண்டிப்பாக வந்து இந்தியன் 1 நம்மலாம் வந்து 80s கிட்டு.
ம்.
ஸோ நமக்கெல்லாம் வந்து இந்தியன் வந்து எவ்வளோ பெரிய கிரேஸ்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ 90s கிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 90s kit நிறைய பேர் இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து தேட்டரில் பார்த்த ஞாபகம் இருக்கு.
ம்.
ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம் அந்த படத்தை. ஆனால் என்னன்னா அந்த இந்தியனை மறந்துட்டு இந்தியன் 2க்கு புது படம் இது நம்ம புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த படம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை மாதிரி வந்து ஒவ்வொரு சீனுமே அந்த பழைய படத்தை கம்பேர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பிஜிஎம்மும் கம்பேர் பண்ணிட்டு, ஒவ்வொரு சீனையும் கம்பேர் பண்ணிட்டு சுஜாதாவை நினச்சி சங்கரை நினச்சிட்டு இருந்தோம்னா இது யாருமே இல்லைங்க, ஒரு புது டேரக்டர் எடுக்கிறாரு, கமல்ஹாசன் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போனோம்னா பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம் அந்த படம்.
சரி ராஜா, ஸோ மீண்டும்.
ஆனால் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்தோட கிளைமேக்ஸ்ல இந்தியன் 3யோட ட்ரெய்லர் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அது உண்மையிலே சூப்பராக இருக்கு. அதுதான் வந்து உண்மையில பார்த்த ரசிகர்களுமே அடாடா இதை வந்து ஒரு படமா ஒரே படமா ரிலீஸ் பண்ணி தான் படம் சூப்பராக இருந்திருக்குமேங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அதுல வர ஒரு சீன்ஸாக இருக்கட்டும், அந்த ஒரு ஃபிளாஷ்பேக் காட்சிகள் நிறைய வருது, அந்த ஒரு எபிசோடாவே வருதுன்னு நினைக்கிறேன் அந்த ஃப்ரீடம் ஃபைட்டிங். ஸோ அதை வந்து அதுவே வந்து ஒரு படமா எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதை எடுத்து தான் படம் என்ன சூப்பராக இருந்திருக்கும். மேபி அந்த ஒரு மிஸ் ஆனதுனால தான் வந்து இப்போ இவ்வளோ ஒரு விமர்சனமாக வருது.
சரி ராஜா, ஸோ பார்ப்போம் இந்த படம் எப்படி போக போகுதுன்னு. மீண்டும் வேற ஏதோ டாபிக்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.
சரி, கண்டிப்பாக வந்து இந்தியன் 2 ஓடணும். ஓடினா தமிழ் சினிமா நல்லது. ஏன்னா இவ்வளோ பெரிய டேரக்டர்லாம் வந்து ஃபெயில் ஆகக்கூடாது. இவ்வளோ பெரிய நடிகர் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு, அதுவுமே ஃபெயில் ஆகக்கூடாது. ஸோ தமிழ் சினிமாவே வந்து எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ அது வந்து இந்தியன் 2ஓட நிற்கணும்னு தான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம்.
சரி, பொறுத்து.